வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் அரசு சார்பு துறையினருக்கு ஓய்வூதியம் வெளியான மகிழ்ச்சி தகவல். பாலத்திலிருந்து பாய்ந்து இளம்பெண் உயிர் மாய்ப்பு. மட்டக்களப்பு இளைஞர்கள் இருவர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் இரவோடு இரவாக வெளியேறிய ராணுவம் 30 ஆண்டுகளின் பின் மக்கள் மகிழ்ச்சி. ஆபாச படங்களை காண்பித்து சிறுமி 5 மாதமாக பலரால் வன்புணர்வு, கிழக்கில் பயங்கரம். நுவரேலியாவில் தொடரும் உறைபனி பொழிவு, சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடு முழுவதிலும் சோதனை நடவடிக்கையில் ஒரே நாளில் 524 பேர் கைது. 9 வெளிநாட்டவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வெளியான காரணம். தனியார் துறை மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களுக்கு ஓய்வூதியம் ஒன்றை வழங்குவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், EPF மற்றும் ETF ஆகிய இரண்டு நிதிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை நான் மிக தெளிவாக கூறினேன். நாங்கள் EPF நிதியை ஓய்வூதியமாக மாற்றப்போவதாக நான் கூறவில்லை. நான் கூறிய விடயம் தவறாக போய் சேர்ந்துள்ளது. இந்த EPF நிதியானது சமூக பாதுகாப்புக்காகவே உள்ளது. தனியார் துறை மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களுக்கு ஓய்வூதியம் ஒன்றை வழங்குவது குறித்தே நாங்கள் கவனம் செலுத்தியுள்ளோம். மாறாக EPF நிதியை ஓய்வூதியமாக மாற்றப்போவதாக நான் கூறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு பழைய கல்லடி பாலத்திலிருந்து பாய்ந்து இளம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த இளம் பெண்ணின் உடலை பிரதேச இளைஞர்கள் மற்றும் காவல்துறையினர் தோணி மூலம் கரைக்கு எடுத்து வந்து காவல்துறை வாகனத்தில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த இளம் யுவதி தாழங்குட பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடையவர் எனவும் கடந்த வருடம் உயர்தர பரீட்சை எழுதியவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் ஏறாவூர் பகுதியில் இரவு ஹெப்ரக வாகனம் ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஹெப்ரக வாகனத்துடன் மோதியதில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் 2 பயணிகள் காயமடைந்து மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இதன்போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பயணி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் மட்டக்களப்பு ஏறாவூர் 1 மற்றும் குடியரசு பகுதிகளைச் சேர்ந்த 17 மற்றும் 21 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஹெப்ரக வாகன ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த 30 ஆண்டு காலமாக முகாமிட்டு இருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ள இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தினர் இந்த இடத்தை விட்டு வெளியேறுவது குறித்து கடிதம் ஒன்றை 513வது காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் கையளித்தார். அதே நேரம் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள ராணுவ முகாமுக்கு அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் நீண்ட காலமாக முகாமிட்டு குடியிருந்த ராணுவத்தினர் அராலி பகுதியில் உள்ள ராணுவ முகாமிற்கு மாற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பண்டத்தரிப்பு படை முகாமானது 100 அடி நீளத்தை கொண்டதால் அதனை அகற்றுவதற்கு காலம் தேவை என்பதால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற சற்று தாமதமாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நிந்தவூர் பகுதியில் கடந்த 5 மாதமாக நடைபெற்று வந்த ஆபாச நடவடிக்கைகளில் 12 வயது சிறுமி பல்வேறு நபர்களினால் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏனைய 3 தலைமறைவான சந்தேக நபர்களில் இன்று ஒலிவேரின் கிராமத்தில் 36 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 21ஆம் தேதி இரவு இந்த நடவடிக்கை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட நபர் குடும்பஸ்தர் என்பதும் கல்முனை மற்றும் அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக சிறுமியை பாதுகாக்கவிட்டு அவர் வெளி மாவட்ட சிறுவர் காப்பகத்தில் தங்கியுள்ளார். போலீசார் சம்பந்தப்பட்ட மற்ற சந்தேக நபர்களையும் கைது செய்ய மேலதிக விசாரணைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரேலியாவில் காலை வேளையில் நிலவும் குளிரான வானிலை காரணமாக இன்றைய தினமும் பல இடங்களில் துகளுரை பனி பொழிந்துள்ளது. நாட்டின் குறைந்தபட்ச வெப்பநிலை இன்று நுவரேலியாவிலேயே பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய நுவரேலியா வானிலை மையத்தில் 7.8 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் அமைந்துள்ள நீரைந்து பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவுவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கும் வாகன போக்குவரத்து இடையூறும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஹட்டன் நுவரேலியா, ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகள் மற்றும் கிளை வீதிகளில் இந்த பனிமூட்ட நிலைமை அதிகமாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக இந்த வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது முகப்பு கண்ணாடிகளை ஒளிரவிட்டவாறு மெதுவாக அவதானத்துடன் வாகனத்தை செலுத்துமாறு ஹட்டன் போலீசார் சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளனர்.
குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளினூடாக நாடு முழுவதிலும் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நாளாந்த தேடுதல் நடவடிக்கைகளின் மூலம் 524 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய நேற்றைய தினம் 30,236 சந்தேக நபர்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது இந்த சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்ற செயல்களுடன் நேரடி தொடர்புடைய 17 பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 200 பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த சோதனை நடவடிக்கையின் போது குடிபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 429 பேரும் கவனயீனமாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 53 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஏனைய போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 4706 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரணையில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயம் ஒன்றில் 17 வயது மாணவன் ஒருவர் உயிரிழந்த விவகாரத்தில் பலரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹொரணையில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் பங்கேற்றிய போது காரில் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற மாணவனின் இறுதி சடங்கு ஊர்வலத்தின் போது உயிருக்கு ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிய இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஹொரணை பிரதான நீதவான் சந்தன ஹலன் சூரிய உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து ஹொரணை பல்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 21 மற்றும் 22 வயதுடைய 2 நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இறுதிச் சடங்கு ஊர்வலத்தின் போது பொதுச்சாலையில் ஒரே சக்கரத்தில் மோட்டார் சைக்கிளை கவனக்குறைவாக ஓட்டியதன் காரணமாக போக்குவரத்து போலீஸ் பிரிவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டிய 9 வெளிநாட்டவர் மீது அகங்கம காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலா விசாவில் வந்த இந்த நபர்கள் கடந்த 22ஆம் தேதி அகங்கம காவல்துறையினர் முன்னிலையில் விசாரிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சட்ட நடவடிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட வெளிநாட்டவர்கள் காலி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிற்கு வரும் வெளிநாட்டவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனங்களை ஓட்டுவது குறித்து அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டது. இதன்படி சம்பந்தப்பட்ட விடயத்தை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
நாட்டில் ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள் அல்லது வெளிநாடுகளில் ஏற்படும் அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு போதுமான நிதி வசதி இலங்கையிடம் இல்லை என முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கோமாகம பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டை முன்னெடுத்து செல்வதற்கு தேவையான ரூபாயோ அல்லது வெளிநாட்டு கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு தேவையான டொலர்களோ எம்மிடம் இல்லை. அரசாங்கத்தின் இந்த வருட வருமானம் 5.3 டிரில்லியன் ரூபாவாகவும் அரசாங்கத்தின் மீளெழுச்சி செலவினம் 5.6 டிரில்லியன் ரூபாவாகவும் உள்ளது. இதற்கமைய அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு 300 முதல் 400 பில்லியன் ரூபாய் வரை பற்றாக்குறை நிலவுகின்றது. நாட்டில் மண் சரிவுகள், சூறாவளி போன்ற உள்ளக தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அல்லது வெளிநாடுகளில் ஏற்பட்ட யுத்தம் போன்ற வெளிப்புற தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அதற்கமைய அதிர்வுகளை எதிர்கொள்வதற்கு தேவையான வலுவான பொருளாதார நிதி நிலைமை எமது நாட்டில் இல்லை. இந்நிலையில் நாட்டில் நிலவும் அடிப்படை பிரச்சினை ரூபாய் மற்றும் டொலர் இல்லாததே ஆகும் என்று பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். மக்களின் நுகர்வில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தால் சம்பா மற்றும் கீரி சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளதாக விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமான துஷார விக்ரமராட்சி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உயர்வடைந்ததால் தற்போது சம்பா மற்றும் கீரிச்சம்பா போன்ற அரிசி வகைகளை அதிகமாக உட்கொள்கின்றனர். அதன்படி நாடு மற்றும் கெகிழு போன்ற அரிசி வகைகளின் தேவையை விட சம்பா மற்றும் கீரிச்சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளது. மேலும் விவசாயிகள் சம்பா மற்றும் கீரிசம்பா அரிசியை அதிகமாக பயிரிட ஊக்குவிப்பதற்காக அரசாங்கம் இந்த வகைகளில் கொள்முதல் விலையை அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பில் முன்னாள் சபாநாயகர் ஹரிஜய சூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சங்கத்தின் சார்பில் அதன் ஆலோசகர் என்ற ரீதியிலேயே கருஜெயசூரிய இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்தில் நாடு சுதந்திரம் பெற்ற காலத்தில் அரசியல் என்பது நில உரித்துடையோருக்கும் செல்வந்த உயர்குடியினருக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் 1956ஆம் ஆண்டுக்கு பின்னர் சாதாரண மக்களுக்கும் அரசியலில் வாய்ப்பு கிடைத்ததால் பாரிய சமூக மாற்றம் ஏற்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அரசியல் என்பது செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், முறையற்ற வகையில் பணம் சம்பாதிப்பவர்கள் மற்றும் செல்வந்த அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்படும். இதன் காரணமாக நேர்மையான சமூக சேவகர்கள் அரசியல் துறைக்கு வருவது தடைப்படும் என முன்னாள் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தாமும் மற்றும் ஒரு சிலரும் மாத்திரமே இந்த ஓய்வூதியத்தை சமூக மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு பயன்படுத்துவதாகவும், ஆனால் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பியே வாழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளதால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கருஜிய சூரிய ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால மின்சார தேவைகள் மற்றும் நோக்கங்களை கருத்தில் கொண்டு இது செயற்படுத்தப்படுவதாக சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைத்து பங்குதாரர்களுடனும் விரிவான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடல்களுக்கு பின்னர் சாத்தியமான அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் இந்த செயல்முறையை தொடர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால மின்சார தேவைகள் மற்றும் நோக்கங்களை கருத்தில் கொண்டு மின்சாரத்துறையின் வளர்ச்சி ஒரு தேசிய தேவை என புரிந்து கொண்ட ஊழியர்கள், நுகர்வோர், குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவு இந்த மறுசீரமைப்பு செயல்முறைக்கு தொடரும் என்று இலங்கை மின்சார சபை நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது.
இது செயற்படுத்தப்படுவதாக சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைத்து பங்குதாரர்களுடனும் விரிவான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடல்களுக்கு பின்னர் சாத்தியமான அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் இந்த செயல்முறையை தொடர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் அரச சார்பு துறையினருக்கு ஓய்வூதியம் வெளியான மகிழ்ச்சி தகவல். பாலத்திலிருந்து பாய்ந்து இளம்பெண் உயிர் மாய்ப்பு.
மின்சாரத்துறையின் வளர்ச்சி ஒரு தேசிய தேவை என புரிந்து கொண்ட ஊழியர்கள், நுகர்வோர், குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவு இந்த மறுசீரமைப்பு செயல்முறைக்கு தொடரும் என்று இலங்கை மின்சார சபை நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு இளைஞர்கள் இருவர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் இரவோடு இரவாக வெளியேறிய ராணுவம் 30 ஆண்டுகளின் பின் மக்கள் மகிழ்ச்சி.
ஆபாச படங்களை காண்பித்து சிறுமி 5 மாதமாக பலரால் வன்புணர்வு, கிழக்கில் பயங்கரம். நுவரேலியாவில் தொடரும் உறைபனி பொழிவு, சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடு முழுவதிலும் சோதனை நடவடிக்கையில் ஒரே நாளில் 524 பேர் கைது. 9 வெளிநாட்டவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, வெளியான காரணம்.